ஆண்டவரும் உலக ரட்சகர் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தினால் யாவருக்கும் காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
We welcome everyone in the name of Lord Jesus Christ in this early morning.
3 மாதங்கள் கடந்து
The 3 months have passed away.
4வது மாதத்திலே நாம் கால் எடுத்து வைத்திருக்கிறோம்.
We are stepping into the fourth month.
இது தேவனுடைய கிருபையே.
It is the grace of God.
ஆனால் அந்த மாதத்தின் வாக்கு தத்தங்களுக்காக நாம் ஜெபிப்போம்.
We need to pray for this promise of the month for this month.
கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை ஆராதனைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
Gracious Heavenly Father, thank you for this early morning prayer, Lord.
இந்த வாக்குத்தத்த ஆராதனையில் நம்முடைய பிள்ளைகள் பங்கேற்று இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
Lord, we would like to thank every people who have been watching this program and participating in this promise of the month.
காணொலி மூலமாக காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட உம்முடைய கரத்துல ஒப்புக் கொடுக்கிறோம்.
The people who are watching us in the media, we also surrender everybody.
ஒவ்வொருவரையும் உம்முடைய வசனத்தின் வழியாய் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்.
By your word, I want you to touch them and protect them, Lord.
கடந்த 3 மாதங்களாய் காத்து வந்த தேவன் இந்த 4வது மாதத்திலே முதல் நாளிலே கால் எடுத்து வைக்கும்படி கர்த்தர் உதவி செய்திருக்கிறீர்.
Thank you for protecting them for 3 months. The fourth month, you have made us to step on the first day.
இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தங்களை கொடுக்கும்படியாய் மீட்பர் இயேசு நாமத்தால் ஜெபிக்கிறோம் பிதாவே.
We pray that you give us the promise of this month for this word, Lord.
ஆண்டவரும் உலக ரட்சகர் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து அற்புத நாமத்தினால் மீண்டுமாய் காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
We welcome everyone in the name of the Lord Jesus Christ in this early morning.
ஒவ்வொரு முறையும் இந்த வாக்குத்தத்த வசனங்களை கேட்கும் பொழுது
Every time when you listen to the promise of the month,
என்னுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் நிறைவேறவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம்.
you may be thinking that certain things have not happened in my life.
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை ஒரு நாளும் மாற்ற மாட்டார்.
The Lord has promised certain things and He will never change.
அதை விசுவாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
The Lord wants you to have faith on it.
இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வசனம்
For this month, the promise of the word is John chapter
யோவான் எழுதின நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 39வது வசனம் வாசிக்கிறேன்.
5, 39th verse.
தயவு செய்து உங்கள் கைகளில் இருக்கிற வேதாகமங்களை எடுத்து வாசிக்க வேண்டும் என்று அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம்.
We request everybody to open the Bible and start reading this verse.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே.
You diligently study the scripture because you think that by them you possess eternal life. And these are the scriptures that testifies about me.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்.
You need to examine the word of God.
ஏன் இந்த வேத வாக்கியங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும்?
Why should we examine the word of God?
இந்த வேத வாக்கியத்திலே தான் மனித குலத்திற்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் உண்டு.
Through this word only that all the human beings can get the blessings.
பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால்
If you wanted to live holy,
இந்த வேத புத்தகம் தான் உங்களுக்கு உதவி செய்யும்.
this Holy Bible will help us.
நான் பாவம் செய்யக்கூடாது என்று நினைப்பீர்கள் என்று சொன்னால்
If you think that I should not commit sin,
இந்த வேத புத்தகம் தான் உதவி செய்யும்.
this word of God will help you.
பாவத்திலிருந்து யார் விடுதலை கொடுப்பது என்று கேள்வி கேட்பீர் என்று சொன்னால்
If you ask a question, who can deliver us from sin?
இந்த வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
You need to examine the word of God.
இந்த உலக வாழ்க்கையில வாழும் பொழுது பிறந்ததிலிருந்து இந்த உலக வாழ்க்கை முடிக்கிற வரைக்கும் நான் வாழ வேண்டும் என்று சொன்னால், சமாதானம் சந்தோஷம் வேண்டும் என்று சொன்னால் இந்த வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
When you live in this earth, when you're from the birth till the end of our life, if you wanted to live, if you want peace and prosperity, you need to read and examine the word of God.
கர்த்தர் அதோடு நிறுத்திவிடவில்லை.
The Lord is not stopping there.
மனிதனுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தார்.
He has given everything for the human being.
எல்லாவற்றையும் மனிதன் இழந்து போனான்.
All the things he lost it.
இழந்து போன மனிதனுக்கு மீண்டுமாய் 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 அவனை அன்பு செய்து
The lost man, again and again, the Lord is trying to give us love.
அவனை பின்தொடர்ந்து வந்து அவனுடைய பாவங்களை மன்னித்து அவனுடைய நோய்களை குணமாக்கி மனிதனுடைய சாபங்களை நீக்கி அவனை வாழ வைக்க கர்த்தர் விரும்புகிறார்.
He comes behind him. He cleanses his sin. He clears the disease. He clears his curses. And the Lord wants the human being to live.
அதோடு நிறுத்தி விடுவதில்லை.
He will not stop till there.
மீண்டும் மீண்டுமாய் சொல்லுகிறோம், இந்த உலக வாழ்க்கை ஒரு முறைதான்.
Again and again we tell you, in this earthly life, there's only one time.
அந்த ஒரு முறை வாழ்ந்து முடித்த உடனே
When you finish living in this earth,
இன்னொரு வாழ்வு இருக்கிறது என்று உலகத்தில் வாழ்கிற அத்தனை கோடி மக்களும் நம்புகிறார்கள்.
many people in this earth, they think there's another life coming up.
அதுதான் நித்திய ஜீவன்.
That is called eternal life.
உலகத்தில மக்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன?
The worldly people, what they say, there is one called heaven, there is an heaven there,
சொர்க்கம் என்று ஒன்று இருக்கிறது, மோட்சம் என்று ஒன்று இருக்கிறது, பரலோகம் என்று ஒன்று இருக்கிறது என்று பல வார்த்தைகளை மொழிபெயர்ப்பினால் சொல்லப்படுகிறது.
there is a holy place there. They have been telling in a different kinds of examining words.
இங்கே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்?
Here what the Lord says,
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்,
you need to examine the word of God,
அவைகளில் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே.
but you think that there is them and possess eternal life in you.
அப்ப அந்த நித்திய ஜீவனுக்குள் போக வேண்டும் என்று சொன்னால்
If you wanted to pass through the eternal life,
மனிதன் பாவம் செய்து பாவத்தின் சம்பளமாகிய
the man has committed sin. Because of the sin, there's a earning.
நித்திய மரணத்தை சம்பாதித்துக் கொண்டான்.
They have earned the death.
ஆனால் அந்த உலக வாழ்க்கையில சரீர மரணம் மாத்திரமல்ல,
In this worldly thing is only the death life.
நித்திய நித்தியமாய் அவன் மீட்கப்பட வேண்டும்.
Eternally, he should have life.
அதெல்லாம் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்று சொல்லுகிறார்.
That is the reason the God says, examine the word of God.
இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் என்ன?
In this month, what is the promised word?
இந்த உலகத்துல வாழ்கிற மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வர வேண்டும்.
In this earthly people should have one faith coming.
குறிப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு
The people who are believing the Lord Jesus Christ,
ஒரு மாபெரும் நம்பிக்கை வர வேண்டும்.
there should be a powerful faith coming up.
கிறிஸ்தவர்கள் என்று பெயர் வைத்துக் கொண்டு
They will keep their name as a Christian.
நாமே அவரை விசுவாசிக்காவிட்டால் மரித்த பிறகு மறுவாழ்விலே நாம் போக முடியாது.
We people don't believe him. We cannot go to the after the death of another life.
அதனால் பாவத்தின் சம்பளம் மரணத்திலிருந்து
As a death life, as a life,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுவிக்கிறார்.
the Lord delivers us.
அதைத்தான் இந்த தவக்காலங்களிலே எல்லா திருச்சபைகளிலும் சிலுவை குறித்து போதிக்கப்படுகிறது.
That is what in the Lent season, all the churches, they have been proclaiming the cross.
ஏன் சிலுவை குறித்து போதிக்கப்படுகிறது?
Why they speak about the cross?
சிலுவையில தானே மனிதனுடைய மீட்பை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினார்.
In through the cross only he delivered the man's sins on the cross.
பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை அந்த இடத்திலே அவர் நிறைவேற்றி முடித்திருக்கிறார்.
The sin of death he was committed on the cross and he finished it.
அவருடைய ஜீவனுக்கு விலை கொடுக்க முடியாது.
For his life you cannot praise and give him.
அவருடைய ரத்தத்திற்கு விலை கொடுக்க முடியாது.
You cannot give money for his blood.
அவருடைய அன்பிற்கு நீ விலை கொடுக்க முடியாது.
For love you cannot pay him back.
அவருடைய இரக்கத்திற்கு நீ விலை கொடுக்க முடியாது.
For the grace you will not let him go back.
நாம் பார்க்கிற வானம், நாம் நிற்கிற பூமி, அது எத்தனையோ கிலோமீட்டர் இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள்.
Where you see the earth as earth and heaven. It is a long distances we could hear in the earth.
வேதம் சொல்லுகிறது, வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ
The word of God says, from heaven to the earth, long distance.
தேவனுடைய இரக்கம் அப்படி இருக்கிறது.
So same way, there's a grace also.
மனிதனுடைய பாவங்கள் அவ்வளவு இருந்தாலும் கூட
The man's sin is so much, he forgives even that too.
அதை கூட அவர் மன்னித்து விடுகிறார். வலது பக்கம் இடது பக்கம் இந்த உலகத்துல எத்தனை நீளம் இருந்தாலும் மனிதனுடைய பாவம் அதை மீறி போனாலும் கூட
If you right and the left, how length it is may be, even the sin goes beyond that.
அவருடைய பாவங்களை மன்னிக்கிறார்.
He forgives the sin.
சங்கீதம் 103 வாசித்து பாருங்கள்.
If you read Psalms 23, this is what the godly love.
இதுதான் தெய்வீக அன்பு. அதனால்தான் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்.
That is the reason we are telling to examine the Word of God.
இந்த மாதத்திலே இந்த சிலுவையின் பாடுகள் மத்தியிலே
In the Lent days, in the cross proclaiming,
சிலுவையின் உபதேசத்தை கேட்டு இந்த வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்ப்போம் என்று சொன்னால்
you need to listen to the cross message. If you read the Word and examine the Word of God,
நமக்கு நித்திய வாழ்வு உண்டு,
then you will have an eternal life.
பாவ மன்னிப்பு உண்டு, நீதிமான் ஆக்குகிற காரியங்கள் உண்டு, நம்மை பரிசுத்தம் ஆக்குகிற தேவன் ஒருவர் உண்டு.
Then you will have a forgiveness. Then you will have a righteous life. There is one God who makes us holy.
மனிதனை மீட்பதற்காக இந்த உலகத்துல வந்தவர் ஒரே ஒருவர் தான்.
To deliver the man, he came to this earth as the only God.
அவர் ஒருவர் தான் சொன்னார், நானே நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறேன்.
He is the only who told, I am the good shepherd. That is what he told.
யோவான் 10ஆம் அதிகாரம் 11ஆவது வசனத்தை வாசித்து பாருங்கள்.
If you read John chapter 10, you will read this verse.
நானே நல்ல மேய்ப்பன், ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறேன்.
I am the good shepherd. For the sheep I give my life to you.
சொன்னவர் அப்படியே தன் ஜீவனை நமக்காக கொடுத்திருக்கிறார்.
As he said, and he did it the same way.
அதனால் இந்த தவ காலங்களிலே, இந்த 4வது மாதத்திலே, இந்த லெந்து நாட்களிலே வேத வாக்கியங்களை தயவு செய்து ஆராய்ந்து பாருங்கள்.
In this Lent season, in the fourth month, in the Lent Season. I want you to read the Word of God and listen carefully.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்.
You to examine the Word of God.
அவைகளிலே நித்திய ஜீவன் உங்களுக்கு உண்டு.
In that there is an eternal life for you.
இந்த உலக வாழ்க்கை முடித்த பிறகு நமக்கென்று ஒரு நித்திய வாழ்வு உண்டு.
After finishing this earthly life, there is one place for an eternal.
நமக்காக ஒரு நித்திய வீட்டை ஆண்டவர் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
The Lord has built an house for us in the heaven.
எல்லா மக்களும் அந்த நித்திய வாழ்வுக்குள் வர வேண்டும் என்று தான் கடவுளுடைய விருப்பமா இருக்கிறது.
All the people should enter his house. That is what the Lord's intention is.
ஆனால் மனிதன் பாவம் செய்து வெகு தூரம் போய்விட்டிருக்கிறான்.
But the man commits sins and he goes away from the Lord.
ஒருவேளை இந்த வேதத்தை படிக்கிறவர்களாய் நீங்கள் இருக்கலாம்,
Maybe you have been reading this word of God.
கிறிஸ்துவர் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கலாம்.
You may have your Christian name.
இந்த வேத வாக்கியங்களை நீ நம்பாமல் போவாய் என்று சொன்னால்
If you do not believe the word of God,
அதை விட பரிதாபம் வேறு ஒன்றுமே இல்லை.
a more say shameful thing in the life.
ஆண்டவர் சொல்லுகிறார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்,
The Lord says, examine the word.
அவைகளை நித்திய ஜீவன் உண்டென்று அறிந்திருக்கிறீர்களே,
And you know there is an eternal life through the word.
அவைகள் வேற யாரை குறித்தும் சொல்லவில்லை, இயேசுவாகிய என்னை குறித்து சொல்லுகிறது என்று ஆண்டவர் சொன்னார்.
He did not tell about anybody person. The word speaks about me, the Jesus.
நானே வழி என்று இயேசு சொன்னார்.
Jesus says, I am the way.
நானே ஜீவ அப்பம் என்று சொன்னார்.
I am the bread of life.
நானே நித்திய ஜீவன், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன்.
I am the eternal life. I am the way. I am the truth. And I am the life.
இப்படி நானே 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 என்று சொன்னவர் ஒரே ஒருவர் தான்.
He is the only God who told always, I am and I am.
அந்த வேதம் தான் சொல்லுகிறது அவரை குறித்து.
That the word of God speaks completely about him.
என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே.
Whatever the example talks about me, that is me only.
அதனால்தான் மோசஸ் உங்களுடைய பெயர் என்று கேட்டால் நான் என்ன சொல்வேன் என்று கேட்டான்.
When the Moses asked God, when they ask about you, what will I say?
நான் இருக்கிற வண்ணமாக இருக்கிறேன்,
I am the I am.
நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், அதான் என்னுடைய பெயர்.
I am the I am that the Lord told. That is the word.
ஆதலால் அவர் இருக்கிற வண்ணமாக இருக்கிறார்.
And he is the there like him.
அவர் நமக்கு நித்திய வாழ்வை கொடுக்கிறார்.
He is giving the new life for us.
ஒருவேளை இந்த 3 மாதத்துக்குள்ளே நம்முடைய குடும்பங்களில் யாராவது மரித்திருப்பார் என்று சொன்னால்,
In this 3 months time, in our family, somebody who's passed away,
அவர்கள் இந்த உலக வாழ்க்கை முடிப்பதற்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்திருப்பார் என்று சொன்னால்
before finishing this earth life, if they would have had faith in the Lord Jesus Christ,
நிச்சயமாக அவர்கள் இளைப்பாறுதல் இருப்பார்கள்.
then they will be in the paradise.
வெறும் இந்த உலக வாழ்க்கைக்கு ஆண்டவர் அல்ல, இந்த உலக வாழ்க்கை முடித்த பிறகு நித்திய ஜீவனுக்கு கொண்டு போவதுதான் அவருடைய வாக்குத்தத்தமாய் இருக்கிறது.
It is not only for the earthly thing, even finishing the earthly life, for the eternal life is also a promised word for him.
அவரோடு நித்திய நித்தியமாய் வாழ்வதற்காகத்தான் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
The Lord is preparing us for the eternal life for both of us.
1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை வாசித்து பாருங்கள்.
If you read 1 chapter 25 verse, please.
1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25வது வசனம்
Sorry, 1 John 2:25, if you read, please.
என்ன சொல்லுகிறது?
What does the word says?
நித்திய ஜீவன் அளிப்பதே அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம்.
The promised word which has been given that he is trying to give us an eternal life for us.
எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
There are many, many promised word has been given to us.
அநேக வாக்குத்தத்தங்கள் இந்த உலக வாழ்க்கைக்காக.
It's many promised word for this world to live.
ஆனால் இந்த வாக்குத்தத்தம் அப்படி அல்ல.
But this word is not like that.
இந்த உலகத்திலும் ஜீவனோடு கூட வாழ வேண்டும், சந்தோஷமாய் வாழ வேண்டும், சமாதானமாய் வாழ வேண்டும், ஒற்றுமையாய் வாழ வேண்டும், ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ வேண்டும், ஒருவரை ஒருவர் நேசித்து வாழ வேண்டும்.
In this earthly life, you need to live like life. You need to be happy life. You need to be peaceful life. You need to be unity. You need to forgive each other. You need to love each other.
கணவன் மனைவிக்குள்ள உண்மையான அன்பு, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்குள்ள உண்மையான அன்பு, மாமியார் மருமகளுக்குள்ள உண்மையான அன்பு, இப்படி உறவுகள் மத்தியில அந்த தெய்வீக அன்பு இருக்க வேண்டும் என்று சொன்னால்
You need to have a real love with husband and wife. The parents and children's love. Daughter-in-law, mother-in-law love. In this way, the God's love should be potential.
இவைகளெல்லாம் ஒரு ஆசீர்வாதம்.
These all are blessings.
இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் தேவன் நமக்கு கொடுக்கிறார்.
Because God is giving the blessings for us.
எப்பொழுது இந்த வேத வாக்கியங்களை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து வாசிக்க வேண்டும்.
When He gives, when every day you have to read and examine the Word of God.
அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தை 17ஆம் அதிகாரத்திலே
The Apostle Paul says, if you read 17th chapter, Acts chapter 17,
அங்கே மற்ற எல்லா சீடர்களும் போய் சுவிசேஷத்தை அநேக இடங்களில் அறிவித்துக் கொண்டு வந்தார்கள்.
they are going across the world and proclaiming the Word of God.
அப்படி அறிவித்துக் கொண்டு வருகிற இடத்திலே ஒரு பட்டணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டது.
When they were proclaiming the Word of God, one city accepted the Lord Jesus Christ as a personal savior.
அப்போது என்ன செய்தார்கள்?
You know what happened there?
அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 11வது வசனம் 12வது வசனத்தை வாசித்து பாருங்கள்.
Acts chapter 17, 11 and 12th verse I want you to read.
அந்த பட்டணத்தார் மன வாஞ்சியாய்
Those city people accepted, they accepted the word of God.
வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கர் இருக்கிற மக்களை பார்க்கிலும்
Things are like this. Every day, the word of God, they were examining the word of God. Thessalonians people instead,
நற்கிரிகளை குணசாலி உள்ள பிள்ளைகளாய் மாறினார்கள்.
these people were more potential people.
நீங்கள் வாழ்கிற பகுதி எதுவா இருக்கட்டும்,
Wherever you are staying, my people,
உங்கள் சுற்றுச்சூழல்கள் ஜனங்கள் வித்தியாசமா இருக்கட்டும்,
your neighbors may be different,
முரட்டாட்ட ஜனங்களா இருக்கட்டும், கோபக்காரர்களா இருக்கட்டும், பலவிதமான தீமையான காரியங்களை செய்வர்களா இருக்கட்டும், அவைகள் மத்தியிலே நம்ம எதற்காக தெரிந்து கொண்டார் தெரியுங்களா?
they may be more arrogant, maybe angry people. They may be interacting with a lot of evil things. In the midst of that, why the Lord has chosen you?
அன்று வாழ்ந்து கொண்டிருந்த தெசலோனிக்க ஜனங்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்த்தார்களாம்.
In those days, the Thessalonians people were always examining the word of God.
அப்பொழுது அவருடைய நற்குணங்கள் அவருக்குள்ளே வந்தது.
Then they had a noble character.
கெட்ட கெட்ட சுவாபங்கள் அவரை விட்டு நீங்கினது.
All the bad, evil thoughts went away.
தீய பழக்கங்கள் அவரை விட்டு நீங்கினது.
Evil things went away.
சாட்சியாக உலகத்திலே வாழ்ந்தார்கள்.
They started being a witness for the Lord.
ஆனால் அன்பு தெய்வ ஜனங்களே, இந்த தவ காலங்களிலே இந்த 40 நாள் முடிவதற்கு முன்பதாக முழு வேதாக படித்து முடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, புதிய ஏற்பாடை முற்றிலுமாய் வாசித்து பாருங்கள்.
Yes, my beloved people, in the Lent season, in the 40 days before finishing, If you are not completing the full Bible too, I want you to read the New Testament.
அதில் குறிப்பாக 4 சுவிசேஷங்களை ஆராய்ந்து பாருங்கள்.
I want you to read the four Gospels and examine.
வானத்தையும் பூமி படைத்த சிருஷ்டித்த கடவுள் இந்த பூமியில மனித அவதாரம் எடுத்து நமக்காக Kalvari சிலுவையில மரித்து அடக்கம் செய்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்திருக்கிறார்.
He is the one who created the heaven and the earth. In this earth he formed as a man. For us, in the Calvary cross, he died, he was buried, and third day he rose again.
இன்றைக்கு வாழ்கிறார்.
Today also he is alive.
அந்த தேவனை அறிய வேண்டும் என்று சொன்னால் இந்த வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்.
Those God you wanted to live, you need to read the Word of God.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
The Lord will bless you.
கண்களை மூடி சிரம் தாழ்த்தி ஜெபிப்போம்.
Let's close your eyes and bow down.
கிருபை உள்ள நல்ல ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வேத வசனங்களை அனுப்பி கொடுக்கிறீர்.
Gracious Heavenly Father,
அதற்காக நன்றி ஆண்டவரே.
every day you have been sending a word for your people, Lord. Thank you.
வாழ்வு தரும் உணவென்ற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு வசனங்களை கொடுக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம்.
The Lord, you're giving life for every day as a food.
இன்றைக்கும் ஆண்டவர் இந்த மாதத்தின் முதல் நாளிலே தகப்பனே,
Today also in this fourth month, first day, Lord.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்களே என்று ஆலோசனை கொடுத்தீர். உமக்கு நன்றி ஆண்டவரே.
Lord, you're giving us a counseling to examine the Word of God.
அதுல நிச்சயமாய் நித்திய வாழ்வு உண்டு என்ற ஒரு நம்பிக்கை கொடுத்தீர் ஆண்டவரே.
Thank you for giving us the eternal life which is there in this.
அவைகள் என்னை குறித்து சொல்லுகிறது என்று சொல்லி எங்களுக்கு மீண்டும் மீண்டுமாய் ஞாபகப்படுத்தினமைக்காய் நன்றி அப்பா.
Again and again, reminding us and telling that the Lord's name has been reflecting here.
சபையில் இருக்கிற மக்கள், இந்த நிகழ்ச்சியினை காண்கிற மக்கள், ஒவ்வொருடைய இதயத்தையும் ஆண்டவரே
The church people, the people are watching this program, all the intentions of the heart, you know that, Lord.
நீர் அறிந்திருக்கிற சுவாமி. தனிப்பட்ட விதத்துல ஒவ்வொருடைய விண்ணப்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக.
Especially personally, all the prayer intentions be blessed.
உன்னுடைய அன்பை ருசி பார்க்கட்டும்.
They should taste your love.
உம்முடைய வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்து
They will have to read and examine the Word of God.
இந்த உலகத்திலே ஆண்டவரே உமக்கு சாட்சியாய் வாழட்டும் சுவாமி.
In this earth, they should be a witnessing for you.
நற்குணசாலிகளாய் மாறட்டும்.
They should be a noble characters.
நல்ல ஒரு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வாழட்டும்.
These people should be a good people, Lord.
இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அந்தியோகியா பட்டணத்துல சாட்சி சொன்னது போல
In Antiochia, the city, they were witnessing there.
உம்முடைய பிள்ளைகள் சாட்சியாய் வாழும்படி
In the same way, these people should be witnessing you.
கர்த்தர் அருள் புரியும்படியாய் செபிக்கிறோம்.
Lord, fulfill their needs, Lord.
இந்த வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்காதபடிக்கு
Lord, the word which is not to be monitored, all the obstacles.
தடையா இருக்கிற தடைகளை நீக்கிப்படும்படியாய் செபிக்கிறோம்.
Lord, I pray, I rebuke all these obstacles.
இந்த மகிமையான சுவிசேஷத்தை ஆண்டவரே காணாதபடிக்கு இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவர்
The glorious word, Lord, which should not be seen in the worldly earth men.
மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறார்.
He's kept all the men as a blind.
உம்முடைய வசனம் ஆண்டவரே ஒவ்வொருடைய மனக்கண்களை திறக்கட்டும்.
Your word, let the word open everybody's eyes, Lord.
அப்படியே செய்கிறமைக்காய் நன்றி.
Thank you for doing in that.
உம்முடைய அன்புக்கு ஆண்டவரே, உம்முடைய அன்பை ருசி பார்க்கட்டும்.
For your love, Lord. We need to taste your love, Lord.
உம்முடைய நித்திய வாழ்வை அவர்கள் பெற்றுக் கொள்ளட்டும்.
Let them receive your eternal life.
நீங்க அப்படியே செய்கிறமைக்காய் நன்றி.
Thank you for doing in that way.
தொடர்ந்து உம்முடைய அன்பின் கரங்களில் ஒப்புவிடுகிறோம்.
Lord, we surrender everybody into your hands.
ஆசீர்வதி வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, Amen.
You bless them and anoint them. In the name of Lord Jesus Christ. Amen.
God bless you.
God bless you.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
The Lord will bless you every day.
ஒவ்வொரு நாளும், மாதத்தில் ஒரு முறை அல்ல, ஒவ்வொரு வாரமும் சபையில் நடக்கிற நிகழ்ச்சிகளை
Not one time, every time in the weekly, the prayer happening.
YouTube மூலமா அனுப்பி வைக்கிறோம்.
We have been sending through the YouTube.
ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை அதிகமா வாசிக்க முடியாவிட்டாலும்
Every day you cannot read much of the word.
5 வசனங்களை வாசித்து ஜெபிக்கிறோம்.
We pray giving you 5 verses.
அதுவும் யூடியூப் மூலமாக அனுப்பி வைக்கிறோம்.
That is also coming through the promise of the word in the.
அதனால் கண்டு வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்து
I want you to watch this and examine them.
பரிசுத்தமாய் வாழவும் ஆசீர்வாதமாய் வாழவும் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள்.
You need to be holy. You need to be the blessed way. Continuously watch this program and also send it to others.
மற்றவர்களுக்கு அனுப்பி வையுங்கள். நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
You will be blessed and others also will be blessed through you.
Holy Jesus Church என்று நீங்கள் டைப் பண்ணி பார்ப்பீர்கள் என்று சொன்னால்
If you put Holy Jesus Church and type in the YouTube,
நீங்கள் நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
you can see the program.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
The Lord will bless you.
Thank you.
Thank you.